நம்முடைய கலிக்கம்பட்டி கிராமத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு செயலாளர்களாக இருந்து பணியாற்றிய அத்தனை சகோதர சகோதரிகளே, குறிப்பாக கலிக்கம்பட்டி இந்தியாவுக்கு இந்தியாவிற்கு ஒரு எடுத்துக்காட்டான கிராமம். மும்மதமும் இருக்கிறது. இந்துக்களும் இருக்கிறார்கள், கிறிஸ்தவர்களும் இருக்கிறார்கள், இஸ்லாமியர்களும் இருக்கிறார்கள். மும்மதமும் இருக்கக்கூடிய இந்த கிராமத்தில் கடந்த காலத்தில் எந்த அளவிற்கு நாமெல்லாம் ஒற்றுமையாக அண்ணன் தம்பிகளாக நாம் வாழ்ந்தோம் என்பதை இதற்கு ஒரு முன்னுதாரணமான எடுத்துக்காட்டான கிராமம். சமத்துவத்திற்கு, சமூகத்தினுடைய உயர்வுக்கு இன்றைக்கு எடுத்துக்காட்டான கிராமம் கலிக்கம்பட்டி. இந்த கிராமத்தில் ஆதிதிராவிட மக்கள் மற்றும் கிறிஸ்தவர்கள், இஸ்லாமியர்கள், இந்துக்கள், பல்வேறு பிரிவினை சேர்ந்த இந்துக்கள் அத்தனை பேரும் இங்கே வசிக்கிறார்கள். அதே சமயத்தில் மிகுந்த ஒற்றுமையோடு வாழ்கிறார்கள். நம்முடைய கிராமத்திற்கு கடந்த காலங்களில் கலிக்கம்பட்டியிலே வாழ்கின்ற அத்தனை மக்களும் என்னை மூன்று முறை அமைச்சராக்குவதற்கும் பல முறை சட்டமன்ற உறுப்பினராக உருவாக்குவதற்கும் காரணமாக இருந்த முக்கியமான கிராமம் நம்முடைய முதல் கிராமம் கலிக்கம்பட்டி என்பதை நான் மறக்கவில்லை. அந்த வகையில இன்றைக்கு உங்களை நேரில் சந்திப்பதில் நான் மிக மிக மகிழ்ச்சி அடைகின்றேன். இங்கே வந்தவுடனே எல்லோருடைய முகத்தை பார்க்கின்ற பொழுது எனக்கு ஏற்பட்டிருக்கின்ற உற்சாகமும் வலிமையும் உறுதியும் இன்றைக்கு நன்றாக இருக்கிறது. நினைவுகள் நிலையாக இருக்கிறது. நான் இங்கே மனுக்களை பெறுகின்ற பொழுது சில செய்திகளை உள்வாங்கியிருக்கிறேன். அதில் ரொம்ப முக்கியமா பட்டா, வீட்டு மனை பட்டா ஏற்கனவே இருக்கிற இடத்துக்கு கேட்டு நிறைய பேர் கிடைக்காம இருக்க வந்திருக்கு. சில பேருக்கு பட்டா கொடுத்து அவங்களுக்கு இடம் கொடுக்கப்படாமல் இருப்பதை சுட்டிக்காட்டியிருக்கிறார்கள். அங்கே இடம் காலியாக இருக்கிறது, எங்களுக்கு வேண்டும் என்று கேட்டிருக்கிறார்கள்.
ஆக வீடு இல்லை என்று ஒரு சிலர் கேட்டிருக்கிறார்கள், பழுது நீக்க வேண்டும் என்று ஒரு சிலர் கேட்டிருக்கிறார்கள். ஆகவே இந்த பட்டியலை இன்னும் ரெண்டு மூணு நாளுக்குள்ள நம்முடைய கழகத்துடைய சகோதரர்கள் வந்து பகுதி பகுதியாக சென்று, காலனி முழுக்க சென்று, மற்ற தெருக்களுக்கும் சென்று எல்லா மக்களிடத்திலும் என்னென்ன வேண்டும் என்று இங்கே சொல்லியிருக்கிறார்கள். இங்கே கூட பொது பிரச்சனையும் ரெண்டு பிரச்சனைகளை சொல்லியிருக்கிறார்கள். ஒரு மேடை வேண்டும் என்று.
வணக்கம். தமிழ் பவர் நியூஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமாண்ட் பண்ணுங்கள்.